ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 300 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். XM18 controller போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம சேனலில் இப்போ தான் XM18 controller போட்டு 300 முட்டைக்குள்ள வீடியோ நம்ம ஃபஸ்ட் டைம் போஸ்ட் பண்ணுறோம். வாங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம தெளிவாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா 300 முட்டை கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு. 300 முட்டைக்கு 200 முட்டை ஹேச்சிங் ட்ரே வந்துடும். 300 முட்டை டில்ட்டிங்லேயும் உங்களுக்கு 200 முட்டை ஹேச்சிங் பேஸ்கெட்டு நம்ம இதில் கொடுத்துருவோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம XM18 controller நம்ம எல்லாத்துலேயும் மாதிரி தான் XM18 controller நம்ம யூஸ் பண்ணுறோம். XM18 double circuit ஓகேங்களா. இது கரண்ட்டாக உள்ள செட் பண்ண வேல்யூ ஓகேங்களா. இந்த வேல்யூ வந்தோடனே உங்களுக்கு பல்பு ஹீட்ரு ஆஃப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். 37.5 வந்தோடனையும் இது பார்த்திங்கன்னா ஈரப்பதத்துக்குள்ளது ஓகேங்களா. 70 செட் பண்ணியிருக்கோம். இப்போ 71 இருக்குது. அது மாதிரி எது எது ரன் ஆகுதோ அந்த இதெல்லாம் சின்ன சின்ன பல்பாக இருக்குல்ல, அதை ரன் ஆகும். இப்போ ஹீட்ரு 1 ஹீட்ரு 2வும் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் அது மாதிரி ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாமே ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். மிஸ்ட் மேக்கர் ஆன் ஆனிச்சுன்னா இதுக்கு ஈரப்பதத்துக்குள்ளது, இது அலாரத்துக்குள்ளே இண்டிகேட்டர் ஓகேங்களா. அது மாதிரி 20 MC MCP breaker Havells பிராண்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி எதனா ஃபால்ட்னாலும் நீங்கள் ஈஸியாக கலெக்டுற மாதிரி நம்ம ஜாக் கொடுத்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி மோட்டர் கனெக்ஷன் எல்லாமே நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஓவர் ஹீட்டானால் எக்ஸாஸ் பண்ணுறதுக்காண்டி எக்ஸாஸு ஹோல்ஸு நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பைப் கனெக்ஷன் மேலேருந்து டேங்க் மூலிமா நம்ம உள்ள பைப்பில் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த கண்ட்ரோலரு ஃபால்ட்டு வந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக அந்த கேபினெட் மட்டும் கழட்டி அனுப்பிச்சிடலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த மிஷினில் காமிக்கிறேன். இது எப்படி கழட்டுறதுனா இந்த ஜாக் மட்டும் நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம் ஓகேங்களா. இந்த கண்ட்ரோலரு கேபினெட்டு தனியாக வந்துடும் ஓகேங்களா. இதை மட்டும் நீங்கள் கழட்டிட்டு இந்த கண்ட்ரோலர் மட்டும் எதனா சர்வீஸ்னால் இதை மட்டும் அனுப்புனா போதும் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பல்பு எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுனால 37.8 போயிடுச்சு அதுலேருந்து. அதனால் இப்போ உங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா 300 முட்டை டில்ட்டிங்கில் உங்களுக்கு வைக்கிற மாதிரி மொத்தம் 3 ரேக் வரும். ஒரு ரேக்கில் 102 முட்டை வைக்கலாம். மொத்தம் 306 முட்டை வைக்கலாம். ஒரு ரேக்கில் 100 முட்டை, மொத்தம் 3 ரேக்கு வரும். இப்போ டோரை ஓப்பன் பண்ணனால உங்களுக்கு அலாரம் அடிக்குது, ஹீட் குறைஞ்சனால ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா 200 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி ட்ரே ஓகேங்களா. ஒரு ட்ரேயில் 100 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி உள்ள இது மொத்தம் 2 ட்ரே வரும். நீங்கள் சிங்கிள் ட்ரேயாக வச்சு வேணாலும் வாங்கினீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
இது டபுள் ட்ரே 300 முட்டைக்கு 200 முட்டை ஹேட்ச் பண்ணுற மாதிரி அந்த மாடலில் தான் அவங்க கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு இது பண்ணியிருக்கோம். அதே 300க்கு 300 ஒரே டைமில் அட்டன் டைம்லனா இன்னொரு ட்ரே எக்ஸ்ட்ரா கொடுப்போம். இல்லை 100 முட்டை 300 முட்டை வாங்கிட்டு 100 முட்டைக்கு வாங்கினீங்கன்னா ஒரு ட்ரே கொடுப்போம். அதில் நீங்கள் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 300 முட்டை மேலே வைக்கலாம், 200 முட்டை கீழே வச்சுக்கலாம் ஹேட்சிங்கில். ஓகேங்களா? இப்போ 200 முட்டை உங்களுக்கு பேட்ச் பேட்சாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பேட்ச் பேட்ச் மாடல் தான் இது. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்பு வித் லிமிட் சுவிட்சோட நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு செயின் இப்போ போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ட்ரே இப்போ டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு ஸ்மூத்தாக தான் ரன் ஆகும், எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் செயின் டைப்பு வித் லிமிட் சுவிட்சு கான்செப்டோடு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது மாதிரி சென்டர் பொசிஷனில் நீங்கள் வச்சுட்டு எக்கு லோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாமே ரிமூவபிள் டைப்பு ட்ரே தான். நீங்கள் எல்லாமே கழட்டி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் காடை முட்டையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லா வகையான முட்டையுமே நீங்கள் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காடை முட்டையை வேணாலும் நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். காடை ட்ரேயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? எல்லா வகையான முட்டையும் வாத்து, வான்கோழி, கின்னி கோழி எல்லா முட்டையும் வச்சுக்கலாம். காடை முட்டைக்கு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ட்ரே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செயின் டைப்பு லிமிட் சுவிட்சு, இந்த சுவிட்சில் 45 டிகிரி சாஞ்சோடனே உங்களுக்கு நின்றும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா 3 ஏசி ஃபேனு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஹீட்ருலேயும் ரன் ஆகும், பல்ப்லேயும் ரன் ஆகும். ஓகேங்களா? சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா பல்பை போட்டு ரன் பண்ணிக்கலாம். பல்பு நீங்கள் போட தேவையில்ல. நான் இப்போ டெஸ்டிங்காண்டி நான் பல்ப் போட்டு ரன் பண்ணியிருக்கேன். வீடியோவுக்கு வெளிச்சத்துக்காண்டி நான் ஆன் பண்ணிக்க. நீங்கள் பல்பு போட தேவை கிடையாது. அது மாதிரி மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மாதிரி எல்லாமே மொபைல் டைப் தான். ட்ரையெல்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள் வெளில. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டி மேக்கருக்கு கனெக்ஷனுக்கான இங்கே சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்து அது மூலிமா உங்களுக்கு ஃபாக் மாதிரி போகிறது மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புகை மாதிரி, உங்களுக்கு ஃபாகு, உங்களுக்கு புகை மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபாக் மாதிரி கொடுத்து மிஸ்ட் மேக்கரு உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி எல்லா ட்ரேயுமே நீங்கள் கலெக்ட் இது பண்ணிக்கலாம். நீங்கள் காடை முட்டை ட்ரே வேணாலும் காடை முட்டை ட்ரேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 200 கோழி முட்டையை வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் மொத்தம் 285 முட்டை ஒரு ரேக்கில் வைக்கலாம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா காடை முட்டை வைக்கிற மாதிரினா ஒரு 570 காடை முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 300 கோழி முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பெருவிடை முட்டை, வாத்து, வான்கோழி எல்லா வகையான முட்டையுமே இதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி 3 ஏசி ஃபேனு கொடுத்துருக்கோம். ஹீட்ரு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த ஃபேனில் எந்த கனெக்ஷன் இருக்காது. அதில் பல்பு கனெக்ஷன் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரஸாக ஒரு ஃபேன் அதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஹீட் எல்லா இடமும் ஃப்ளோர்னால் 3 ஏசி ஃபேனை நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம்.
அது பார்த்திங்கன்னா இந்த சைடில் எல்லாமே நம்ம நீட்டாக பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியரில் அமுச்சு வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா வேலூருக்கு போகுது. வேலூரில் காட்பாடிக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். நம்மக்கிட்ட ஃபுல்லாக எல்லா மிஷினுமே ஸ்டாக் இருக்குது. எல்லாம் இதெல்லாம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண அப்படி இன்றைக்கி கொரியர் போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா சென்னைக்கு போகுது. 100 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். எல்லா கண்ட்ரோலருமே நம்ம இதுதான் XM18 controller தான் போட்டு பண்ணி கொடுப்போம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக மிஸ்ட் மேக்கரு எல்லாமே சேம், அதில் என்ன இருக்கோ அதே தான். அடுத்து இது 1000 முட்டைக்குள்ளது, சேம் இதுவும் அதே தான். ஓகேங்களா? சேம் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் போட்டு பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு அப்போ தான் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இதில் மொத்தம் 10 ரேக் வரும். 10 ரேக். இது 1000 முட்டைக்குள்ளது. இதோடைய என்ன ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனுடைய ஆல் அடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். 1000 முட்டைக்குள்ள வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் சேம் செயின் டைப்பு லிமிட் கனெக்ஷனோட தான் இருக்கும். ஓகேங்களா? சேம் கான்செப்டில் உள்ளது தான். இதே மிஷின் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. அது மாதிரி பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த குடோன்லேயும் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. எல்லாம் 300 முட்டைக்குள்ளே தான். நிறையா நம்மக்கிட்ட 300 முட்டை தான் நிறையா மூவிங்கில் இருக்குது. இதுவும் 300 முட்டை தான். 300 முட்டைக்கு 100 முட்டை ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி மாடல். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சு டெம்பரேச்சர் குறைஞ்சனால உங்களுக்கு ஸ்மூத்தாக உங்களுக்கு டில்ட் ஆகும். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு டில்ட் ஆகிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகும். கைஸ், உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம எஸ்டி கொரியரில் தான் நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு நேரடியாக டெலிவரி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு டேமேஜ்லாம் இருக்காது. நம்ம ஃபுல்லாக எல்லா மிஷினுமே எஸ்டி கொரியரில் தான் அனுப்பிச்சி வச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? எல்லாம் இப்போ இந்த 1000 முட்டைக்குள்ளது எல்லாமே நம்ம கொரியரில் தான் அனுப்பிச்சி வைப்போம். Okay guys, thank you.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிஷினை பேக் பண்ணியாச்சு. நம்ம வேலூருக்கு சொல்லியிருந்தோம்ல, இந்த இன்குபேட்டர் இப்போ பேக் பண்ணியாச்சு. இதை நம்ம எப்போதும் போல தான் இது மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி உள்ள லேமினேட் கவர் ஒட்டி ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம எஸ்டி கொரியர் மூலமாக அமுச்சு வச்சுருவோம். இது மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி அமுச்சு விட்ருவோம். பேக்கிங் கவர் ஒட்டி அவங்க அட்ரஸ் எல்லாமே நீட்டாக பேப்பரில் எழுதி நம்ம ஒட்டி அவங்க இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வேலூருக்கு போகுது. பார்த்திங்கன்னா வேலூரில் லெத்தேரி காட்பாடி பக்கம் அந்த இடத்துக்கு போகுது. 300 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, 300 + 200 முட்டை ஹேச்சர் ட்ரே. இப்போ பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர் கொண்டு வந்தாச்சு.
இதே மாதிரி தான் நம்ம அட்ரஸ் எல்லாமே ஒட்டி ட்ராக்கிங் பில்லு எல்லாமே இது பண்ணிடலாம். இதை நீங்கள் க்ரோமில் போட்டு நீங்கள் எங்கே இருக்குது பாக்ஸ் என்னென்னு டெலிவரி பார்த்துக்கலாம். க்ரோமில் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த LLR நம்பரை வச்சு. உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி தான் அவங்க அட்ரஸ் எல்லாமே அனுப்பிச்சி வச்சுருவோம். Okay guys, thank you.